வணக்கம், உங்கள் விக்கிராஜ். பெங்களூர்ல நடந்த மிகப்பெரிய கோர சம்பவத்தை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அதாவது குறிப்பா சொல்ல போனா, ஹைதராபாத்ல சுமார் இரவு 9:30 மணிக்கு ஒரு பஸ் வந்து கிளம்புது 41 பயணிகளோட. இந்த பஸ் ஆனது 2:30 அல்லது 3 மணிக்கெல்லாம் பெங்களூருக்கு போய் சேர்ந்துடணும். அந்த டைம் படி 9:40ல கிளம்பப்பட்ட பஸ் இங்க 2:30 மணிக்கு போறதுக்காக எல்லா பயணிகளும் காவிரி என்ற டிராவல்ஸ்ல பயணிக்கிறாங்க. இந்த பஸ் அதாவது குறிப்பா 2:30க்கு பெங்களூர்ல உள்ள டோல்கேட்டை தாண்டின பிறகு பஸ் போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில ஒரு நபர், அதாவது குறிப்பா ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு பஸ் நோக்கி வர்றார். பஸ் நோக்கி வந்த நபர் பஸ் போற வேகத்துல இவரு பஸ்ல அடிபட்டு அங்கேயே உயிரிழக்கிறாரு. பஸ்ல உயிரிழந்த இந்த நபரை எல்லாருமே பாக்குற ஓடுற சமயத்துல பஸ் ஆனது அங்க நிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அங்க மழையும் பெய்யுது, அங்க ஒரு விபத்தும் நடக்குது. எப்பயுமே பஸ், அதாவது ஸ்லீப்பர் பஸ் 80 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ்ன்னு சொல்றாங்க. 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் பஸ் ஆனது போகணுமா. அதாவது குறிப்பா ஸ்பீடாமீட்டர் 80ல தான் போகணுமா. அந்த பஸ் ஓட்டப்பட்ட வேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா 120 தான். அங்க தூங்கின்னு இருக்கிற பயணிகள் 41 பேரும் நம்ம பெங்களூர் போய் ரீச் ஆயிடுவோம், எல்லாருமே தீபாவளி பண்டிகையை கொண்டாடிட்டு அவங்க நேட்டிவ்ல கொண்டாடிட்டு எல்லாருமே பெங்களூர்ல போறவங்களாவே இருப்பாங்க. அவங்களுடைய நிலைமை ரொம்பவே பரிதாபமான நிலைமையாவே இருந்தது. அந்த விபத்துனால அவர் அந்த நபர் அடிபட்டார் பாத்தீங்களா, அந்த நபர்னால அவர் ஓட்டி வந்த பைக்கு அந்த காவேரி பஸ் டிராவல்ஸ் அந்த பஸ்ஸுக்கு நடுவுல போய் மாட்டிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸுக்கு நடுவுல மாட்டினதை டிரைவரு சுத்தமா அவர் ஒரு நிமிஷம் கூட அதை பார்க்கவே இல்லை. அவர் என்ன பண்ணியிருந்தாரு பாத்தீங்கன்னா, என்ன ஒரு விபத்து ஆயிடுச்சு, இதனால வந்து மக்களை வந்து நம்மளை வந்து அடிக்க போறாங்கன்ற ஒரு எண்ணத்தோடவே அவர் பஸ்ஸை வந்து ஓட்டியிருக்காரு. ஓட்டப்பட்ட பஸ் ஆனது சுமார் 300 மீட்டர் தூரமே இழுத்துட்டு போயிருக்காரு அந்த வாகனத்தை. கீழே அந்த பைக்கை ஓட்டிட்டே போகும்போது பைக்ல இருந்த அந்த டேங்க்ல உள்ள பெட்ரோல் போட்டிருக்காரு பாத்தீங்களா, அந்த பெட்ரோல் வந்து லீக்கேஜ் ஆயிருக்கு. லீக்கேஜ் ஆனது இல்லாம அந்த பஸ்ஸோட அடிபாகத்துல ரொம்பவே ஃபயர் ஆயிருக்கு. ஃபயர் ஆனது இல்லாம அவர் ஃபயர் ஆனதை அவர் கெஸ் பண்ணிட்டு உள்ள போயிட்டு எல்லாருமே எழுப்பியிருக்கலாம், நிறைய பேரை காப்பாத்திருக்கலாம். அவர் துளி அளவு கூட அவர் அதை யோசிக்காம அந்த நபர் பஸ்ல இருந்து இறங்கி ஓடி இருக்காரு.